வணக்கம் விலை. தருமபுரி மாவட்டம் பொன்னகரம் அருகே உள்ள பிலியனூர் பகுதியை சேர்ந்த ரைஸ் மில் உரிமையாளர் தான் முனியப்பன். இவருடைய மகன்தான் புகழேந்தி. இவருக்கு இருபத்தெட்டு வயதாகுது. போன வருஷம்தான் இவருக்கு திருமணமும் நடந்திருக்கு. இரண்டு மாதத்திற்கு முன்பு தான் அவருக்கு குழந்தையும் பிறந்திருக்கு. புகழேந்திக்கு வந்து திருமணமான பிறகு ஒரு பெண்ணோட வந்து தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அந்த பெண்ணோட அவர் தனிமையில் இருக்கவும் ஆசைப்பட்டிருக்காரு. ஆனால் அதுக்கான இடம் இல்லை. அப்போ புகழேந்தி என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய நண்பரான சதீஷ் கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி நான் ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்கேன்டா, அவரோட சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அப்போ சதீஷ் சொல்லியிருக்கான், ஒரு எம்ஜி லாட்ஜ்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு லாட்ஜ் இருக்குது, அதில் நான் வந்து உனக்கு ரூம் புக் பண்ணி தரேன், அங்கே அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் நீ ஒரு நாள் ஃபுல்லாக சந்தோஷமாக இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி புகழேந்தி கிட்ட அவருடைய நண்பரான சதீஷும் சொல்லியிருக்கான். உடனே புகழேந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டு, ரொம்ப நன்றிடா, எனக்கு வந்து ரூம் புக் பண்ணித்தா அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே சதீஷும் வந்து அந்த லாட்ஜில் வந்து ரூமை புக் பண்ணி வந்து கொடுத்துருக்கான். அந்த லாட்ஜுக்கு புகழேந்தி தன்னுடைய கள்ளக்காதலி அழைச்சிக்கிட்டு போயிட்டு அங்கே வந்து உல்லாசமாக இருந்துருக்கான். அதுக்கப்புறம் வந்து உல்லாசமாக இருந்துட்டு முடிச்சுட்டு சதீஷுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான், ரொம்ப நன்றிடா, உன்னோட ஹெல்ப்பால் தான் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சகஜமாக தன்னுடைய வேலைகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். ஆனால் அந்த பெண்ணுடன் வந்து உல்லாசமாக இருந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு புகழேந்திக்கு ஒரு அன்னோன் நம்பரில் இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அதில் என்னென்னா, நீ வந்து அந்த ஒரு பெண்ணோட அந்த லாட்ஜில் வந்து உல்லாசமாக இருந்த வீடியோ என்கிட்ட இருக்குது, அதை நான் உனக்கு அனுப்புகிறேன், நீ பாரு அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்திருக்கு. கொஞ்ச நேரத்திலே வந்து அந்த வீடியோ கிளிப்பும் வந்திருக்கு. இதை பார்த்த புகழேந்தி வந்து அதிர்ச்சி அடைந்துட்டான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எம்ஜி லாட்ஜில் தான் வேலை பார்க்குறோம், இந்த மாதிரி ஜோடியாக வரவங்களுக்கு தெரியாமல் நாங்கள் அங்கே ரகசிய கேமரா ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், அவங்க சந்தோஷமாக இருந்த பிறகு அந்த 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 ஆளை நாங்கள் ட்ரேஸ் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து பணம் வாங்குறது தான் எங்களுடைய வேலையே. நீ எங்ககிட்ட வந்து பணம் கொடுக்கல அப்படின்னா நாங்கள் இந்த வீடியோவை சமூக ஊடகங்களில் வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புகழேந்தியை வந்து மிரட்டியிருக்காங்க. இது புகழேந்திக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஐயோ, நம்ம ரொம்ப கௌரவமான குடும்பமாச்சே, இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சுன்னா நமக்கு ரொம்ப அசிங்கமாயிருமே, அதுவும் கல்யாணத்துக்கு பிறகு இப்படி ஒரு பெண்ணோட வந்து தொடர்பு வச்சிருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா நம்முடைய பொண்டாட்டி நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாரே, பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கள் கேட்கக்கூடிய பணத்தை வந்து அவனும் புகழேந்தியும் கொடுக்கறதுக்கு சம்மதிச்சிட்டான். முதல்ல அவங்க வந்து ஒரு மூணு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள நான் தொல்லை பண்ண மாட்டோம், இந்த வீடியோவை நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாட்ஜோடைய உரிமையாளர் வந்து பேசியிருக்காங்க. அப்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை இதோட முடிச்சிடும், யாருக்கும் தெரியாத மாதிரி காதுங்காது வச்ச மாதிரி முடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு மூணு லட்ச ரூபாயை அரேஞ்ச் பண்ணி அந்த கேட்ட அந்த நபர்கள்கிட்டையும் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறமா இதோட அந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சான். ஆனால் நம்ம வீடியோ காட்டி மிரட்டணுன்னு அவன் பணம் தர்றானே அப்படின்னு சொல்லிட்டு இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட அந்த விடுதி உரிமையாளர், அந்த விடுதியை வேலை செஞ்ச அந்த ஊழியர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொடர்ந்து புகழேந்திங்கிட்ட வந்து அடிக்கடி பணம் கேட்டு தொல்லை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஐயோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி வேறு வழி இல்லாமல் புகழேந்தி என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பணம் கொடுக்கவும் ஆரம்பிச்சிருக்கான். ஒரு கட்டத்தில் அவங்ககிட்ட வந்து அதுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க ரொம்ப பணம் கேட்குறாங்களே, வேறு வழியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு புகார் கொடுத்தா தான் இதுக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட இந்த விஷயத்தை ரகசியமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பாப்பரப்பட்டி காவல் நிலையத்துக்கு போயிட்டு புகாரும் அளிச்சிருக்கான். ஆனால் புகார் அளித்த பிறகு எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. புகழேந்தி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த கொஞ்ச நாளைக்கு பிறகு விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு போலீஸ் வந்து அவனுக்கு கால் பண்ணியிருக்காரு. அவன்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி நீ வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்த, இந்த மாதிரி லாட்ஜ் ஊழியர் வந்து எங்களுடைய வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து லாட்ஜில் போய் விசாரிக்கும் போது எனக்கும் அவருக்கு வந்து பழக்கம் ஏற்பட்டுச்சு. அதனால் அந்த வீடியோ எங்கிட்டையும் இருக்குது, அதனால் நீயும் எனக்கு வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜயகுமார் போலீஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா புகழேந்தியை வந்து மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து புகழேந்திக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆகா, இவ்வளோ நாளாக வந்து அந்த லாட்ஜ் ஊழியர்கள் தான் நம்மளை மிரட்டிட்டு இருந்தாங்க, இப்போ போலீஸே வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பயந்து போன புகழேந்தி வந்து அந்த போலீஸ் கேட்கக்கூடிய பணத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்துக்கிட்டே வந்திருக்கான். ஒரு கட்டத்தில் அவங்ககிட்ட வந்து பணம் தீர்ந்த பிறகு அவனுடைய மனைவியோடைய நகையை வந்து அவன் மனைவிக்கு தெரியாமலே அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டு முத்தூட் ஃபைனான்ஸில் போய் அடகு வச்சு அது மூலமாக பணத்தை வாங்கி அந்த போலீஸ்காரர்கிட்டையும் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்துட்டே வந்திருக்கான். கிட்டத்தட்ட வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் அந்த அந்த லாட்ஜுடைய ஊழியர்களுக்கும் சரி இந்த போலீஸ்காரருக்கும் சரி கொடுத்துட்டே வந்திருக்கான். இதனால் அவன் கடுமையான மன உளைச்சலையும் இருந்துட்டு வந்திருக்கான். அப்போ தான் ஒரு நாள் வந்து அவங்க திரும்பவும் பணம் கேட்டு மட்டுமே வீட்டில் இருந்த பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது தான் வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துறாங்க. வீட்டில் இருக்க பார்த்துறவங்க தான் இந்த பணத்தை நீ எங்கே எடுத்துகிட்டு போகிற, எதுக்கு எடுத்துகிட்டு போகிற, என்ன ஏதுன்னு கேட்கும்போது தான் அவன் வந்து அழுதுருக்கான். என்னடா ஆச்சு, அழுவுறிய, என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவனை உட்கார வச்சு அவனை அவனை அவன் நிதானமான பிறகு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தான் அவன் நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்கான். இந்த மாதிரி நான் வந்து ஒரு பொண்ணோட வந்து திருமணத்துக்கு பிறகு பழக்கம் முயற்சி, அந்த பெண்ணை கூட்டிகிட்டு நான் வந்து லாட்ஜுக்கு போய் சந்தோஷமாக இருந்தேன். அதை வந்து அந்த லாட்ஜ் ஊழியர்கள் வந்து எனக்கு தெரியாமையே அதை வீடியோ எடுத்து என்னை மிரட்ட ஆரம்பித்தாங்க. அவங்கக்கிட்ட நான் வந்து பணம் கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா வந்து இந்த விஷயத்தை வந்து பெருசானவுடனே தொடர்ந்து அவங்க கேட்டு என்னை மிரட்டினால நான் போலீஸில் போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த போலீஸில் காவல் நிலையத்தில் இருந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு போலீஸ் வந்து அந்த வீடியோவை வச்சுக்கிட்டு அவரும் என்னை மிரட்டி பணம் பறிக்க ஆரம்பித்தார். இப்படியே நான் வந்து கிட்டத்தட்ட வந்து பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி கதறி எழுதிருக்கான். என்னது பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அதை சத்தம் போட்டிருக்காங்க. உனக்கு கேட்கடா இந்த தேவையில்லாத வேலை, ஒழுங்காக அழகான பொண்டாட்டி இருக்கா, அவளோட வாழ வேண்டியதானே, இப்படி ஏன் இந்த மாதிரி பண்ணின அப்படின்னு சொல்லி அவனை முதல்ல திட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனை வந்து சமாதானப்படுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காருன்னா வீட்டில் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ரைஸ் மில்லுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரைஸ் மில்லுக்கு வந்திருக்கான். இந்த மாதிரி நம்ம நம்ம வந்து ஒரு வேறோட பொண்ணோட வந்து தொடர்பு இருக்க விஷயம் நம்ம பொண்டாட்டியிலேருந்து நம்ம குடும்பத்தார் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லை நம்ம பன்னிரெண்டு லட்ச ரூபா பணத்தை வர கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப அவமானத்தில் இருந்த புகழேந்தி என்ன பண்ணியிருக்காருன்னா கடந்த செவ்வாய்க்கிழமை தன்னுடைய ரைஸ் மில்லை வந்து தூக்கிட்டு தற்கொலையும் செஞ்சுக்கிட்டான். காலையில் வந்து அந்த ரைஸ் மில்லுக்கு மாவு திரிக்கிறதுக்காக சில பெண்கள் வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து வெளியே நின்று சத்தம் போட்டுகிட்டே இருந்திருக்காங்க.
யாருமே வரல. என்னடா இது யாருமே வரல அப்படின்னு சொல்லி கதவையும் தட்டி பார்த்துருக்காங்க, யாரும் வரல. அப்போ தான் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி உள்ளே எட்டி பார்க்கும்போது தான் புகழேந்தி வந்து தூக்கில் தொங்குறதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து கத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தில் இருந்த சில நபர்கள் ஓடி வந்து உடனடியாக புகழேந்தியுடைய வீட்டுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. உடனே புகழேந்தியுடைய உறவினர்கள் எல்லாருமே வந்து தூக்கில் தொங்கின புகழேந்தியை மீட்டு உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய பொன்னகரம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு அவனை கொண்டு போயிருக்காங்க. அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர் வந்து புகழேந்தி ஏற்கனவே இறந்து அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவலையும் சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து உடனடியாக அவருடைய உடலானது பிரேத பரிசோதனை செய்யப்படுவதற்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இதனால் ஆவேசமடைந்த புகழேந்தியுடைய குடும்பத்தார் மற்றும் உறவினர் எல்லாருமே சேர்ந்து அந்த புகழேந்தி கிட்ட வந்து பணம் பறித்த காவல் உதவி ஆய்வாளரையும் அங்கே தங்கும் விடுதி நிர்வாகி அந்த தங்கும் விடுதியில் இருக்கக்கூடிய ஊழியர்களையும் நிர்வாகிகளும் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் நாங்கள் உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பொன்னகரம் அம்பேத்கர் சிலை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் வந்து ஈடுபட ஆரம்பித்தாங்க. இது குறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் வந்து மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் அவருடைய உறவினர்களிடமும் நீங்கள் முறையாக நீங்கள் புகார் அளிங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்கள் நடவடிக்கை எடுக்காமல் பிறகு எடுக்கலைன்னா நீங்கள் திரும்ப இந்த மாதிரி நீங்கள் சாலை மறியலோட பண்ணிக்கோங்க, எங்களுக்கு முறையான புகார் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து முறையிட்டிருக்காங்க. உடனே அதன் அடிப்படையில் வந்து விசாரணை மேற்கொள்வதற்காக அவங்க வந்து புகாரும் அளிச்சுட்டு அந்த மறியலையும் கலைச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் போலீசார் நடத்தப்பட்ட விசாரணையில் தான் புகழேந்திக்கு வந்த அந்த காலை வந்து ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நண்பரான சதீஷுடைய நண்பர் சதீஷ் உடையது அப்படிங்கிறதையும் போலீஸார் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து போலீஸார் வந்து சதீஷை கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் சதீஷுக்கு வந்து ஆன்லைன் ரம்மியில் வந்து விளையாண்டி நிறைய பணத்தை இழந்துட்டான். மேலும் அந்த ஆன்லைன் ரம்மி விளையாடுறதுக்கு அவன் அடிமையாகவும் ஆயிட்டான். அந்த சமயத்தில் தான் பணத்துக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தான் புகழேந்தி இந்த மாதிரி சதீஷை தொடர்பு கொண்டு நான் ஒரு பெண்ணோட வந்து இந்த மாதிரி எனக்கு ரூம் வேணும், புக் பண்ணி தரியா அப்படின்னு சொல்லி சதீஷ் கிட்ட கேட்டிருக்கான். சரி, புகழேந்தி கிட்ட நல்ல காசு பணம் இருக்கும், அவங்ககிட்ட நம்ம எப்படியாவது அவனை மிரட்டி இந்த மாதிரி காசு பணத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவன் அவன் நான் அவனுக்கு புக் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சதீஷ் வந்து முன்னாடியே போய் அந்த ரூமை புக் பண்ணி அவன் சதி புகழேந்தி அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே இவன் போய் தனியாக ஒரு இடத்துல கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி மறைச்சி அதனை வீடியோவாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவன் அந்த பெண்ணோட என்ஜாய் பண்ணி போன பிறகு இவன் அந்த ரூமுக்கு போயிட்டு அந்த கேமராவை எடுத்து வந்து அந்த வீடியோ காட்சிகளை எடுத்து தனியாக ஒரு சிம் கார்டை வாங்கி புகழேந்திக்கு கால் பண்ணி அந்த வீடியோவை அவன் அனுப்பிச்சு, நான் ஊழியர் பேசுகிறேன், அந்த லாட்ஜோடைய ஊழியர் வேலை செய்யக்கூடிய ஒரு பையன் பேசுகிறேன், இந்த மாதிரி வீடியோ எங்ககிட்ட இருக்குது, நீ பணம் கொடு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவனை மிரட்டி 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 பணத்தை வாங்கி அதை அப்படியே ஆன்லைன் ரம்மியை வச்சு அந்த பணத்தை வச்சு அவன் ஆன்லைன் ரம்மியை வந்து விளையாண்டுருக்கான். நிறைய இடங்களில் அவன் அந்த புகழேந்தி வந்து தன்னுடைய மனைவியோடைய நகையை முத்தூட் ஃபைனான்ஸில் வந்து அடகு வச்சு பணம் வாங்குறதுக்கு கூட இந்த சதீஷ் அவனுக்கு உதவியாகவும் இருந்திருக்கான். புகழேந்தியுடைய மொபைல் ஃபோனில் வந்து ட்ரூ காலர் இருக்குது. ஸோ ரெண்டாவதாக ஒரு சிம் கார்டு வாங்கி கால் பண்ணும்போது புகழேந்தியுடைய செல்ஃபோனில் விஜயகுமார் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அதை வச்சு தான் வந்து போலீஸ் விஜயகுமார் என்னை மிரட்டதாகவும் புகழேந்தி வந்து நினச்சிட்டு இருந்திருக்கான். ஆனால் புகழேந்தியை மிரட்டினதே வந்து அவருடைய நண்பரான சதீஷ் தான். புகழேந்திக்கு தெரியாமையே இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு அவனை மிரட்டியே அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் பன்னிரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் பணத்தை வந்து மிரட்டியே வாங்கியிருக்கான். தற்போது புகழேந்தியும் வந்து அதை தன்னுடைய நண்பர் தான் இதெல்லாம் செஞ்சிருக்கா அப்படின்னு தெரியாமலேயே வந்து அவனும் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். இந்த சம்பவத்தை பற்றி அவங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.